அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். கரிகாலனுக்கு மட்டும் எப்படி விஜயலட்சுமியுடைய வீடியோக்கள் உடனே உடனே கிடைக்குது அப்படின்ற ஒரு கேள்விதான் தற்போது எழுந்திருக்கு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி குறித்தோ அல்லது சீமான் குறித்தோ ஏதாவது விஷயங்கள் வெளிவருது அப்படின்னாலே யூடியூப் ரூட்டர்ஸ், கரிகாலன், கபிலன் இந்த மூன்று நபர்கள் மூலம் தான் வெளிவரும். விஜயலட்சுமி வழக்காக இருந்தாலும் சரி, சீமானை குறித்து ஏதாவது ஒரு அவதூறு வந்தாலும் சரி, துரைமுருகனுடைய போன்ல இருக்கக்கூடிய ஆடியோக்கள் வெளியானாலும் சரி, இவை அத்தனையுமே எப்படி இந்த மூணு பேருக்கு முதல்ல கிடைக்குது அப்படின்ற ஒரு கேள்விதான் தற்போது அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ட்விட்டர் முழுக்க நேற்றைய தினத்திலிருந்து இந்த ஒரு கேள்விதான் அதிக அளவில் எழுந்துட்டு இருக்கு. உதாரணத்திற்கு சாட்டை துரைமுருகனுடைய போன்ல இருந்த ஆடியோ காவல் அதிகாரிகள் தான் கைப்பற்றினாங்க அப்படின்ற நோக்கத்துல எப்படி கபிலன் அதை வெளியிட்டாரு அப்படின்னும், அதற்கு பிறகு விஜயலட்சுமி சீமானை குறித்து ஏதாவது திட்டி வீடியோ வெளியிடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வலைதளத்துல வர்றதுக்கு முன்னாடியே கரிகாலன் எப்படி அதை வெளியிடுறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும், சீமான் காளியம்மாளை திட்டினது குறித்தும், சீமான் விஜயலட்சுமியிடம் பேசிய ஒரு ஆடியோவையும் யூடியூப் ரூட்டர்ஸுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. காலங்காலமாகவே இந்த மாதிரி ஒரு ஆடியோக்கள் வெளிவருது அப்படின்னா சீமான் மேலேயோ அல்லது நிர்வாகிகள் மேலேயோ கோபப்படக்கூடிய தமிழ் மக்கள் தற்போது இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது அப்படின்றது இந்த மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பகீர் செய்தியாக தான் இருக்கு. இது எல்லாத்திற்குமே விளக்கம் தர மாதிரி ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மதன் நடத்திய ஸ்டிங் ஆபரேஷன்ல சீமானை குறித்து விமர்சித்த அனைத்து நபர்களுமே பணமோ பொருளோ அப்படின்னு எல்லா விஷயங்களுமே வாங்கிட்டு தான் சீமானை குறித்து விமர்சனமே பண்றாங்க அப்படின்றத ஆதாரத்தோட மதன் வெளியிட்டிருந்தாரு. இதற்கு பிறகுதான் நம்ம அனைவருக்குமே அப்போ பணத்தை வாங்கிட்டு தான் நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமே தெளிவாக தெரிய வந்திருந்துச்சு. சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் வெறுக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா இவங்க அனைவருமே நாம் தமிழர் கட்சியை குறிவைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழ வச்சிருந்தது. இந்த வகையில மீண்டும் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துல சீமான் திமுக கட்சி குறித்தும் விஜயலட்சுமி வழக்கு குறித்தும் சில விஷயங்களை பேசியிருந்தாரு. இதற்கு விஜயலட்சுமி உடனடியாக என்ன குறித்து நீ ஏன் பேசுற, திமுக கட்சி குறித்து ஏன் பேசுற அப்படின்னு வாங்கிய பணத்திற்கு மேல பேசியிருக்காங்க. விஜயலட்சுமி குறித்து பேசினதற்கு அவங்க கேள்வி எழுப்புது சரி, ஆனா எதனால திமுக கட்சிக்கு ஆதரவாகவும் திமுக கட்சியை நீ விமர்சிக்காத அப்படின்னு சொன்னதற்கும் பின்னணியில என்ன காரணம் இருக்கு அப்படின்னு மக்கள் பல பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் முழுக்க கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை வெளியிட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு கைக்கூலியான கரிகாலன். பொதுவாகவே எல்லா கமெண்ட்ஸுக்குமே பதிலளிக்கக்கூடிய கரிகாலன் இந்த மாதிரி மக்கள் எழுப்பிய கேள்விக்கு ஒரு கமெண்ட்ஸ் கூட ரிப்ளை பண்ணாம இருக்கிறது ஒரு பெரிய சந்தேகத்தை வர வைக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே விஜயலட்சுமி ஒரு திமுகவுடைய கைக்கூலியாக செயல்படுறாங்களோ அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.